அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நேர்மையாக வாழ்ந்தாலே. நேர்மையாக வாழ்ந்தாலே நேர்ந்திடும் பல இன்னல்கள். நேர்மையாக வாழ்ந்தாலே நேர்ந்திடும் பல இன்னல்கள். நேர்வழியில் சென்றாலும் நெருங்கி வரும் இடைஞ்சல்கள். நேர்மையாக வாழ்ந்தாலே நேர்ந்திடும் பல இன்னல்கள். நேர்வழியில் சென்றாலும் நெருங்கி வரும் இடைஞ்சல்கள். குறிப்பிட்ட காரியத்தை குறிப்பறிந்து செய்தாலும், குறிப்பிட்ட காரியத்தை குறிப்பறிந்து செய்தாலும் குறுக்கீடு வந்துவிடும் கூடாது அதுவென்று. குறிப்பிட்ட காரியத்தை குறிப்பறிந்து செய்தாலும் குறுக்கீடு வந்துவிடும் கூடாது அதுவென்று. கொள்கை பிடிப்புடன் குவலயத்தில் நாம் வாழ்ந்தால், கொள்கை பிடிப்புடன் குவலயத்தில் நாம் வாழ்ந்தால் கேலி செய்து சிரித்திடுவர், கேவலமாய் பேசிடுவர். கொள்கை பிடிப்புடன் குவலயத்தில் நாம் வாழ்ந்தால் கேலி செய்து சிரித்திடுவர், கேவலமாய் பேசிடுவர். சொந்த பந்தம் கூட சோககீதம் பாடிவிடும். சொங்க சொந்த பந்தம் கூட சோககீதம் பாடிவிடும். செய்வது பிடிக்காமல் சுற்றமும் நட்பும் விலகிவிடும். சொந்த பந்தம் கூட சோககீதம் பாடிவிடும். செய்வது பிடிக்காமல் சுற்றமும் நட்பும் விலகிவிடும். எதிரிகளும் துரோகிகளும் இன்னல் பல கொடுத்தபடி, எதிரிகளும் துரோகிகளும் இன்னல் பல கொடுத்தபடி எதிர்த்து நின்று குரல் கொடுத்து எதையும் செய்ய தடுத்திடுவர். எதிரிகளும் துரோகிகளும் இன்னல் பல கொடுத்தபடி எதிர்த்து நின்று குரல் கொடுத்து எதையும் செய்ய தடுத்திடுவர். வேண்டியவர் வேண்டாதவர் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, வேண்டியவர் வேண்டாதவர் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விமர்சனம் செய்து வெறுத்து நம்மை ஒதுக்கிடுவர். வேண்டியவர் வேண்டாதவர் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விமர்சனம் செய்து வெறுத்து நம்மை ஒதுக்கிடுவர். ஆயிரம் விமர்சனங்கள் அதுபோன்று வந்தாலும், ஆயிரம் விமர்சனங்கள் அதுபோன்று வந்தாலும் ஆண்டவன் ஒருவன் ஆண்டவன் ஒருவன் அனைத்தையும் பார்த்திருப்பான். ஆயிரம் விமர்சனங்கள் அதுபோன்று வந்தாலும் ஆண்டவன் ஒருவன் அனைத்தையும் பார்த்திருப்பான். கண்டவர்கள் பேசுவதை காதார கேட்டதனால், கண்டவர்கள் பேசுவதை காதார கேட்டதனால் கவலையை தீர்த்து வைக்க கைகொடுத்து உதவிடுவான். கண்டவர்கள் பேசுவதை காதார கேட்டதனால் கவலையை தீர்த்து வைக்க கைகொடுத்து உதவிடுவான்.
உலகம் ஆயிரம் கூறினாலும் உனக்கு நீதான் நீதிபதி. உலகம் ஆயிரம் கூறினாலும் உனக்கு நீதான் நீதிபதி என்பதை உணர்ந்து எப்போதும் நாம் வாழ்ந்தால், என்பதை உணர்ந்து எப்போதும் நாம் வாழ்ந்தால் வாழ்க்கை இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். உலகம் ஆயிரம் கூறினாலும் உனக்கு நீதான் நீதிபதி என்பதை உணர்ந்து எப்போதும் நாம் வாழ்ந்தால் வாழ்க்கை இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். வீழ்ச்சி இல்லா வாழ்க்கை வாழ்நாளில் மிகுந்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.